Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. rahul gandhi எப்படி எங்களுடைய பிரதமரை ஓட் சோரின்னு சொல்ல போச்சு பாருங்க. நான் ராகுல் காந்தியிலிருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வரைக்கும் எப்படியெல்லாம் இவங்க vote chori பண்ணாங்க அப்படின்ற ஒரு பட்டியலையே நான் வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லி பாஜக எம்பி ஒருத்தர் வெளியிட்ட பட்டியல் எதிர்கட்சிகளை அம்பலப்படுத்தும்னு பார்த்தா பிரதமர் மோடியும் சொந்த பாஜக கட்சியையும் அவங்க காப்பாற்ற நினைக்கிற தேர்தல் ஆணையத்தையும் அம்பலப்படுத்தி விட்டுருச்சுங்க. எப்படிங்க பாஜக எம்பி வெளியிடுற பட்டியல் எதிர்கட்சிகளை தான் அம்பலப்படுத்தணும், எப்படி தன்னுடைய சொந்த கட்சியும் தன்னுடைய சொந்த தலைவரையும் தேர்தல் ஆணையத்தையும் அம்பலப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கறீங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம என்னுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராகுலை அம்பலப்படுத்துறேன், எதிர்கட்சிகளை அம்பலப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிய அந்த பாஜக எம்பி வேற யாரும் இல்ல, anurag thakur தான். முன்னாள் ஒன்றிய அமைச்சராக இருந்து இன்னைக்கு வெறும் எம்பியாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த anurag thakur தான் rahul gandhi, பிரியங்கா காந்தி, அகிலேஷ் யாதவ், முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நபர்களை நான் அம்பலப்படுத்துறேன், அவங்களும் vote chori பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை வெளியிட்டு அந்த பட்டியல் மூலமாகவே தன்னுடைய கட்சி தலைவரையும் தன்னுடைய கட்சியும் அம்பலப்படுத்தி விட்டார். அவர் எப்படி அம்பலப்படுத்தினார் அப்படின்ற பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல அவர் வெளியிட்ட அந்த பட்டியலை நம்ம பார்த்துடலாம். அந்த பட்டியலில் அவர் என்ன சொல்றாரு, பாஜகவுடைய தலைமை அலுவலகத்தில் பிரஸ் மீட்டை கூட்டுறாரு. கூட்டிட்டு இவர் தன்னோட ராகுல் காந்தியா மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு ஆறு சீட்டை சொல்றாரு. ஆறு சீட் என்னென்ன சீட் அப்படின்னா, ரேபரேலி, அதாவது rahul gandhi போட்டியிட்ட தொகுதி, வயநாடு பிரியங்கா காந்தி போட்டியிட்ட தொகுதி, டைமண்ட் ஹார்பர் அபிஷேக் பானர்ஜி மம்தாவுடைய மருமகன் போட்டியிட்ட தொகுதி, கன்னூஜ் டிம்பிள் யாதவ் அகிலேஷ் யாதவுடைய மனைவி போட்டியிட்ட தொகுதி, மெயின்பூரி அகிலேஷ் யாதவ் போட்டியிட்ட தொகுதி, கொளத்தூர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்ட தொகுதி. இந்த தொகுதியில எல்லாம் vote chori பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை வெளியிடுறாரு. முதல்ல அவர் என்ன வெளியிடுறாரு அப்படின்னா, வயநாடு தொகுதியை எடுத்துக்கிறாரு. வயநாட்டுல மட்டும் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஓட்டு சந்தேக ஓட்டு இருக்கு. இதுல டூப்ளிகேட் ஓட்டு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி நானூத்தி முப்பத்தெட்டு, ஃபேக் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி நானூத்தி ஐம்பது, மிக்ஸ்டு ஹவுஸ் ஹோல்ட், அதாவது ஒரே வீட்டில் முஸ்லீம் இருப்பாங்க, கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க, இந்துக்கள் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிற வீட்டில் வந்துட்டு நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தாறு ஓட்டு இருப்பதாக சொல்றாரு. இதை நான் பின்னாடி சொல்றேன். அதே போல பார்த்தீங்கன்னா மாஸ் அடிஷன் மூலமாக ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி அறுபத்தஞ்சு ஓட்டு சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வயநாடு தொகுதியை சொல்றாரு. அடுத்து ரேபரேலிக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, இரண்டு லட்சம் சந்தேக ஓட்டு இந்த தொகுதியில மட்டும் இருக்கு. அதுல டூப்ளிகேட் ஓட்டு பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு, ஃபேக் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஓட்டு, மாஸ் அடிஷன் மூலமாக தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு ஓட்டுன்றாரு. டைமண்ட் ஹார்பர் தொகுதி எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் சந்தேக ஓட்டு இருக்கு. ஃபேக் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஒன்னு புள்ளி அஞ்சு அஞ்சு லட்சம் ஓட்டு, மாஸ் அடிஷன் மூலமாக ஐம்பத்தாறாயிரம் ஓட்டு அப்படின்றாரு. கண்ணூச்சி தொகுதி எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தெட்டு சந்தேக ஓட்டுன்றாரு. மெயின்பூரி எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு சந்தேக ஓட்டு இருக்குன்றாரு. கொளத்தூர் தொகுதி எடுத்துட்டீங்கன்னா இருபதாயிரம் சந்தேக ஓட்டு இருக்கிறாரு. அப்போ எதிர்கட்சி தலைவர்கள் போட்டியிட்ட அந்த தொகுதியிலேயுமே ஓட்சோரி இவங்க பண்ணியிருக்காங்க, இவங்கெல்லாம் முஸ்லீம் வாக்காளர்கள், முஸ்லீம் வாக்காளர்களை வச்சுக்கிட்டு இந்த வாக்காளர்களெல்லாம் நீக்கக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் சார் அப்படின்ற அந்த ஒரு திட்டத்தையே இவங்க எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மிக நீண்ட, அதாவது ஒரு மணி நேரம் கிட்ட இவர் ஒரு பட்டியலை வாசிருக்கிறாரு. இந்த லிஸ்ட்டை பார்த்தோன்னே உங்களுக்கு சிரிப்பு வருதா இல்லையா? ஏன்னா rahul gandhi vote chori அப்படின்ற பேர்ல தேர்தல் ஆணையத்தை நோக்கி என்ன குற்றச்சாட்டை வைக்கிறாரோ அதே குற்றச்சாட்டை பாஜகவை சேர்ந்த எம்பியே வைக்கிறாரு. அதாவது rahul gandhi வெளியிட்ட அந்த வாக்காளர் பட்டியலில் எவ்வளவு முறைகேடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி என்னெல்லாம் அவர் குற்றச்சாட்டுகளை வைத்தாரோ அதே மாதிரி பாருங்க இவங்க தொகுதியிலையும் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை பாஜக எம்பியை அம்பலப்படுத்தி விட்டார். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பெங்களூரு சென்ட்ரல் லோக்சபா சீட் அந்த ஒரு தொகுதியை எடுத்துக்கிட்டு அதுலேயும் ஒரு சட்டமன்ற தொகுதி மகாதேவ்புரா அப்படின்ற ஒரு சட்டமன்ற தொகுதியை எடுத்து ஆறு லட்சம் ஓட்டுல ஒரு லட்சம் ஓட்டு திருட்டு அப்படின்ற கண்டுபிடிப்பதற்கே அவருக்கு ஆறு மாசம் ஆச்சுல. ராகுல் காந்திக்கு ஆறு மாசம் ஆச்சு ஒரு தொகுதியில் ஓட்டு திருட்டை கண்டுபிடிக்க. இவருக்கு எப்படி ஒரே நாள்ல ஆறு தொகுதியில ஓட்டு திருட்டை கண்டுபிடிக்க முடிஞ்சு? அது எப்படிங்க சாத்தியமாகும்? ஏன்னா rahul gandhi ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, ஏழு அடி ஸ்கேண்டு பேப்பரை காட்டினாரு. ஆனா இவர் எதுவுமே காட்டல. ஒரே நாள்ல இப்படி ஒரு பட்டியலை இவர் வெளியிடுறாரு அப்படின்னா எப்படி சாத்தியமாகும்? எப்படி சாத்தியமாகும் தெரியுமா? rahul gandhi கேட்ட அந்த எலக்ட்ரானிக் ஓட்டர் லிஸ்ட் அதை கொடுங்க, முப்பது செகண்ட்ல நாடு முழுவதும் இவங்க எப்படியெல்லாம் ஓட் சோரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத நான் வெளியிடுறேன்னு சொன்னார் தெரியுமா? அந்த எலக்ட்ரானிக் ஓட்டர் லிஸ்ட்டை rahul gandhi கேட்டப்ப கொடுக்காம பாஜக ஆபீஸுக்கு மட்டும் இந்த election commission அனுப்பி வச்சு அதன் அடிப்படையில தான் இந்த anurag thakur இப்படிப்பட்ட ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்கிறார். அப்போ எவ்வளவு பெரிய ஃபோர்ஜரி பாருங்க. பாஜகவும் தேர்தல் ஆணையம் கூட்டு களவாணிகள் அப்படின்றதுக்கு இதை விட வேற என்ன ஆதாரம் வேணும்? இவர் எந்த கிரவுண்ட் ரிப்போர்ட்டும் எடுக்கவே இல்லைங்க. election commission கொடுத்த அந்த எலக்ட்ரானிக் ஓட்டர் லிஸ்ட்டை வச்சு தான் இவர் பண்ணியிருக்கிறாரு இந்த லிஸ்ட்டை அப்படின்றத என்னால ப்ரூஃப் பண்ண முடியும். எப்படி தெரியுமா? இவர் சொல்றாருல, வயநாட்டுல நிறைய ஓட் ஜோரி நடந்திருக்கு, பிரியங்கா காந்தி ஜெயிச்சதே போய் அவர் ராஜினாமா பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி கேட்கிறாருல. அந்த வயநாடு தொகுதியில கல்பேட்டா பகுதியில் இருக்கக்கூடிய சௌந்தரி அப்படின்ற வீட்டுல நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு ஓட்டு இருக்கு. அதுவும் ஒரே வீட்டுல இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாருமே இருக்கிறாங்க. இது ஓட்சோரி இல்லையான்னு சொல்லி கேட்டார்ல. இதை கேரளாவை சேர்ந்த ஏசியா நெட் அப்படின்ற ஊடகம் ஃபேக்ட் செக் பண்ணி அம்பலப்படுத்தி விட்டாங்க. கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? சௌந்தரி அப்படின்றது இவர் சொல்வதை போல வீடு கிடையாதான். சௌந்தரி அப்படின்றது ஒரு ஏரியாவோட பேரா. அந்த ஏரியால பல வீடுகள் இருக்கு, இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாரும் வாழ்றாங்க. அங்கேதான் நாலாயிரம் ஓட்டு இருக்கே தவிர அது ஒரு வீடு கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க அம்பலப்படுத்தி விட்டாங்க. சரி, இவர் ஒரு டோர் நம்பரை சொல்றாரு, அந்த டோர் நம்பர்லாவது இந்து முஸ்லீம் சேர்ந்து இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி அந்த ஏசியா நெட் அந்த வீட்டுக்கே போயிட்டாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா கணவன் மனைவி ரெண்டு பேர் மட்டும்தான் ஒரே மதத்தை சேர்ந்தவர்கள் தான் அங்க வசிப்பது தெரிஞ்சிச்சு. எப்பா உனக்கு சௌந்தரி அப்படின்றது ஒரு ஏரியான்றதே தெரியலையே, நீ எப்படிப்பா இவ்வளவு பெரிய பட்டியலை வெளியிட்ட அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக அம்பலப்படுத்தி விட்டாங்க அந்த ஏசியா நெட் தொலைக்காட்சி. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த anurag thakur என்பவர் கிரவுண்ட் ரிப்போர்ட்ல ராகுல் காந்தியை போல கிரவுண்ட் ரிப்போர்ட்ல போயிட்டு ஒன்னையும் பண்ணவே இல்லை. தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த எலக்ட்ரானிக் ஓட்டர் டேட்டா மட்டும் வச்சுக்கிட்டு நானூறு பட்டியலை வெளியிட்டேன் அப்படின்ற பேர்ல rahul gandhi அம்பலப்படுத்துவதற்கு பதிலாக தேர்தல் ஆணையத்தையும் ஒன்றிய பாஜக அரசையும் மோடியையும் அம்பலப்படுத்தி விட்டார். எதிர்கட்சிக்கு தலைவர்கள் இருக்கக்கூடிய தொகுதியில் கூட இவங்க ஓட் ஜோரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதை அனுராக் தாக்கூரே இன்னைக்கு ஒத்துக்கிட்டாரு. ஏன்னா நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்போ தேர்தல் ஆணையம் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? ஒன்றிய பாஜக அரசு கண்ட்ரோல்ல தானே இருக்கு. சுதந்திர அமைப்புலாம் நான் ஒத்துக்கிற மாட்டேன். ஏன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை வச்சுதான் தேர்தல் ஆணையர்களை நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை ஏற்ற சொன்ன போது அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி ஒரே நாள்ல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை தூக்கி அடிச்சுட்டு பிரதமர், எதிர்கட்சி தலைவர், ஒன்றிய பாஜக அமைச்சர்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது யாரு? ராகுலா மோடியா? அஞ்சு மணிக்கு ஓட்டு போட்ட சிசிடிவி காட்சியை கொடுங்க, எலக்ட்ரானிக் ஓட்டர் லிஸ்ட் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லி ஒரே நாள்ல சட்டத்தை மாத்தி தர முடியாதபடி பண்ணது யாரு? மோடியா ராகுலா? மோடி தானே. அப்ப மோடி கண்ட்ரோல்ல தானே தேர்தல் ஆணையம் இருக்கு. அப்ப இந்த தேர்தல் ஆணையம் எப்படி எதிர்கட்சி தலைவர்கள் தொகுதியில் கூட இப்படி முன்னுக்கு பின் முரணான டேட்டாக்களை வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்ற கேள்வியை இவரே கேட்டுட்டாரு. இப்போ மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, சரி இவர் வாதப்படியே நான் என்ன நினைக்கிறேன், ராகுல் காந்தியும் முதலமைச்சர் ஸ்டாலினும் அதே போல அகிலேஷ் யாதவ்ல இருந்து பிரியங்கா காந்தியிலேருந்து அவருடைய மனைவியிலிருந்து எல்லாருமே ஓட்ஜோரி பண்ணியிருக்கிறாங்கன்னே வச்சுக்கிறோமே, அவங்க ராஜினாமா பண்ண ரெடி. அவங்க தங்களுடைய பதவியை உடனடியாக எம்பி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு மறு தேர்தலை சந்திக்க தயார். நீங்க தயாரா? உங்களுடைய எம்பி பதவியை நீங்க ராஜினாமா பண்ணுவீங்களா? மோடி தன்னுடைய எம்பி பதவியை ராஜினாமா பண்ணுவாரா? அமித்ஷா தன்னுடைய எம்பி பதவியை ராஜினாமா பண்ணுவாரா? கூண்டோடு பாஜக எம்பிக்கள் அத்தனை பேருமே ராஜினாமா பண்ணிட்டு மீண்டும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை வச்சு புதிய தேர்தல் ஆணையரை நியமித்து அதன் மூலம் உருவாக்கப்படக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியலை வச்சு தேர்தலை சந்திக்க தயாரா இருக்கா? வாக்காளர் பட்டியலை கூட விடுங்களேன், நேர்மையான தேர்தல் ஆணையர்கள் வந்துட்டாவே தேர்தல் என்பது நேர்மையா நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு தேர்தல் ஆணையர்களை நியமிக்க ஒன்றிய பாஜக அரசு தயாரா? மோடி அரசு கூண்டோடு ராஜினாமா பண்ணுமா? இந்த கேள்விக்கு அனுராக் தாக்கூர்கிட்ட பதில் இருக்கா? அனுராக் தாக்கூரோட ஒரு குறுகிய நோக்கம், அதாவது மாட்டு மூலன்னு சொல்லி இந்த சங்கிகளுக்கு மாட்டு மூலன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கட்சி தலைவர்கள் ஓட்சோரி பண்ணதை முஸ்லீம் வாக்காளர்களை வச்சுதான் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை காட்டிட்டோம் அப்படின்னா இந்து முஸ்லீம் பிரச்சனையாக இதை மாத்திரலாம், ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிருவாங்க, பாஜக அதனால காப்பாற்றப்படும், மோடி காப்பாற்றப்படுவார், தேர்தல் ஆணையம் அமைதியா இருந்துக்கிறோம் அப்படின்ற ஒரு நினைப்போடு தான் இப்படிப்பட்ட பட்டியலே இந்த anurag thakur வெளியிட்டார். ஆனா நாட்டு மக்களாகிய நாங்கள் திசை திரும்புவதற்கு தயாராக இல்லை. ஏற்கனவே உங்க மோடிஜி அவர்கள் நிர்மலா சீதாராமனை வச்சு போட்ட சட்டத்தையே ரத்து பண்ண வச்சுட்டு மறுபடியும் சட்டம் போட்டு பார்த்துட்டாரு. முப்பாயிரம் கோடியே எண்ணெய் நிறுவனங்களுக்கு நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு செய்தியும் வெளியிட்டு பார்த்துட்டாரு. எதற்குமே நாட்டு மக்கள் இங்கே திசை திரும்பவே இல்லை. அந்த மக்களிடம் முஸ்லீம் இந்து அப்படின்னு சொல்லி பிரிவினைவாதத்தை உருவாக்கிடலாம் நீங்க கணக்கு போட்டீங்க தெரியுமா, அதுலதான் நீங்க வசமா சிக்கிட்டீங்க. சரி, இது பாஜக கட்சியையும் மோடியும் இவர் அம்பலப்படுத்துற லிஸ்ட். சரி, தேர்தல் ஆணையத்தை இவர் அம்பலப்படுத்துறார் அப்படின்றத இப்ப நான் ஒரு பட்டியல் போடுறேன். அதாவது vote chori நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு தொகுதியிலே ஒரு லட்சம் ஓட்டுகளை இவங்க திருடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆதாரப்பூர்வமாக rahul gandhi ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை பண்ணாரா இல்லையா? அப்படி ஆதாரப்பூர்வமாக போட்டதற்கே, அதுவும் எலெக்ஷன் கமிஷனுடைய டேட்டா வச்சு போட்டதுக்கே rahul gandhiக்கு election commission நோட்டீஸ் அனுப்புனாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட நோட்டீஸ் எதற்காக ராகுலை போலவே வெளியிட்டு அனுராக் தாக்கூருக்கு அனுப்பப்படவே இல்லை? ராகுலுக்கு மட்டும் நோட்டீஸ் அனுப்புவீங்க, அனுராக் தாக்கூருக்கு நோட்டீஸ் அனுப்ப மாட்டீங்களா? அப்ப election commission ரெட்ட நிலைப்பாடு எடுப்பது அம்பலப்பட்டு போதா? rahul gandhi ஒரு விஷயத்தை ஓட் ஜோரின்னு சொல்லி அம்பலப்படுத்தின உடனேயே டிக்ளரேஷன் ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு கொடுங்க, உறுதிமொழி பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்தா மட்டும்தான் ராகுல் காந்தியுடைய புகாரை நாங்கள் எடுத்துக்கொள்வோம், இல்லை என்றால் அவர் தேச மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் ஒரு அறிவிப்பை பண்ணீங்களே, அது போன்ற அறிவிப்பு ஏன் anurag thakur பண்ணல? அனுராக் தாக்கூரும் ஆறு தொகுதியில, ராகுலாவது ஒரு தொகுதி, இவர் ஆறு தொகுதியில முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை அம்பலப்படுத்தி விட்டுருக்கிறாரு. அப்ப அனுராக் தாக்கூரும் டிக்ளரேஷன் ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு கொடுத்தால் மட்டும்தான் நாங்கள் அவருடைய குற்றச்சாட்டை விசாரிப்போம், இல்லை என்றால் அவர் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒரே ஒரு அறிக்கையை கூட ஏன் தேர்தல் ஆணையம் வெளியிடல? அப்ப உங்களுடைய கள்ள கூட்டு அம்பலப்பட்டு போது பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, ராகுலுக்கு எதிராக தேர்தல் ஆணையத்துடைய சமூக வலைதளம் பக்கம் எல்லாம், அதாவது ஏர் இந்தியா ரேடியோ கூட விடல, தலைமை தேர்தல் ஆணையமாக சென்னையில் இருக்கக்கூடியதா இருக்கட்டும், அதே போல ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடியதா இருக்கட்டும், எல்லா தேர்தல் ஆணையமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகுல் காந்தியுடைய போட்டோ போட்டு இவர் சொல்ற கருத்து மிஸ்லீடிங் அப்படின்ற ஒரு ஃபேக்ட் செக்கப் பண்ணியிருந்தாங்க, மிஸ்லீடிங்ன்ற போட்டோவை பகிர்ந்திருந்தாங்க. அந்த மாதிரி ஏன் அனுராக் தாக்கூருக்கு ஃபேக்ட் செக் பண்ணல? ஏன் அனுராக் தாக்கூர் போட்டதை மிஸ்லீடிங் அப்படின்னு சொல்லி போடல? உச்சநீதிமன்றத்துல இறந்தவங்களை கொண்டு வாங்கன்னு சொல்லி நீதிபதிகள் சொன்னது இருக்கு. அதே மாதிரி இறந்தவர்களை கூட்டிட்டு போய் நிப்பாட்டினாங்கல்ல, அப்படி நிப்பாட்டினப்ப இதெல்லாம் அவங்க டிராமா பண்றாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லுச்சுல, அதே மாதிரி டிராமா அப்படின்ற வார்த்தையை எதற்காக அனுராக் தாக்கூருக்கு மட்டும் இந்த தேர்தல் ஆணையம் பயன்படுத்தவே இல்லை? அப்போ பாஜகவோட எம்பி குற்றச்சாட்டு வச்சா இவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா அதுவே rahul gandhi வச்சா மட்டும் இவங்க எந்தெந்த வழியிலெல்லாம் ராகுல் காந்தியை அவமானப்படுத்த முடியுமோ, சிக்கலை ஏற்படுத்த முடியுமோ எல்லா வழியும் இவங்க பயன்படுத்துவது யார் சொல்லி? பிரதமர் மோடி சொல்லி தானே நீங்க பண்றீங்க. உங்களுக்கு சுதந்திரமான தன்மை என்பது இல்லை அப்படின்றத இந்த anurag thakur விசஸ் rahul gandhi விஷயத்திலேயே அம்பலப்பட்டு போதா இல்லையா? அப்ப anurag thakur வெளியிட்ட அந்த பட்டியல் என்பது பிரதமர் மோடியும் அம்பலப்படுத்துது, பாஜக கட்சியை அம்பலப்படுத்துது, இவங்க காப்பாற்ற நினைக்கிற தேர்தல் ஆணையத்தை அம்பலப்படுத்துது. முதலமைச்சர் ஸ்டாலின்ல இருபதாயிரம் ஓட்டு ஓட்டு ஜோரின்றாரு. இருபதாயிரம் ஓட்டு முஸ்லீம்கள் கொளத்தூர்ல கிடையவே கிடையாது. எந்த அடிப்படையில் இவர் இதெல்லாம் வந்து பேசுறாரு அப்படின்றதே தெரியல. வயநாட்டுல நம்ம சொன்னோம் தெரியுமா, சௌந்தரின்றது ஒரு வீடு இல்லை, அது வந்து ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்னே போதும். இவர் வெளியிட்ட பட்டியல் என்பது ஒரு ஃபேக்கான பட்டியல். தேர்தல் ஆணையத்துடைய எலக்ட்ரானிக் ஓட்டர் டேட்டா வச்சு இவர் வெளியிட்டிருக்கார் அப்படின்றது புரியுதா இல்லையா? நாட்டில் ஒரு சட்டம் இருக்கு அப்படின்னா அது எல்லாருக்குமே பொதுவான சட்டம் தாங்க. பிஜேபிக்கு ஒரு சட்டம், congress உக்கு ஒரு சட்டம் அப்படின்றது இல்லை. congress கேட்டால் மட்டும் எலக்ட்ரானிக் ஓட்டர் டேட்டா லிஸ்ட்டை கொடுக்க மாட்டீங்களே, bjp கேட்டால் மட்டும் கொடுக்குறீங்களே, இது என்ன நியாயம்? எலக்ட்ரானிக் ஓட்டர் டேட்டாவை கொடுக்காம எப்படி bjp இதை வெளியிட்டுச்சு, நாங்கள் கொடுக்கவே இல்லைன்றத தேர்தல் ஆணையம் மறுத்து பேசலாமே, மறுத்து பேசுமா? எனக்கு என்ன புரியவே இல்லைன்னா, rahul gandhi தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேள்வி கேட்கிறாரு, பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க ஏன் உள்ளக்க புகுந்துகிட்டு கரடி மாதிரி வேலை பார்க்குறாங்கன்றது தெரியல. நீங்க என்ன தேர்தல் ஆணையமா? தேர்தல் ஆணையம் சுதந்திர அமைப்பு தானே. rahul gandhi அவங்ககிட்ட டீல் பண்ணிக்கிடுவாரு. நீங்க ஏன் தேவையில்லாம வந்துட்டு நீ மட்டும் சரியா நான் ஒன்று வெளியிடவா அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை ஏன் கொண்டு வர்றீங்க? எதற்காக தேர்தல் ஆணையத்துக்கு ஆதரவாக நீங்க வாதம் வைக்கிறீங்க? தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அந்த வாக்காளர் பட்டியலில் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை சரி செய்வோம், இல்லை சரி செய்ய மாட்டோம், அல்ல நாங்க பண்ணது ஊழல் தான் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் ஒத்துக்கிட்டு போயிடுவாங்க. நீங்க ஏன் குறுக்கு குறுக்க வர்றீங்க? அப்போ தேர்தல் ஆணையத்தை உங்கள் மூலமாக தான் இதெல்லாம் பண்ண வச்சிருக்கிறீங்க அப்படின்ற அந்த குற்ற உணர்வுனால தானே அதை நம்ம எப்படியா காப்பாத்தி ஆகணுன்றனால தான் நீங்க வர்றீங்க. இதை விட வேற என்ன ஆதாரம் வேணும்? இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் bihar sir அப்படின்றதுக்கு மிகப்பெரிய ஆப்பை இந்த பிஜேபிக்கு வச்சுட்டு போயிட்டாங்க. இறந்தவர்கள் பட்டியலை ஃபுல்லா வெளியிட சொல்லிட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு புரட்சிங்க. ஏன்னா இறந்தவர்களுடைய பட்டியல் வெளியே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க என்னென்ன முறைகேடெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஏழு கோடி பேரை ஆய்வு பண்ணுவதை விட இங்கே வந்துட்டு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஆய்வு பண்ணுவது ஈஸி. அதுவும் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, சர்ச்சபிள் ஃபார்மேட்ல வந்து கொடுங்கன்னு இருக்கிறாங்க. அதாவது ஒரு பேரை தட்டினாவே இவர் இறந்து இருக்காரா இறந்துட்டாரா அப்படின்றத எந்த அடிப்படையில் இவங்க வந்து நீக்கியிருக்கிறாங்கன்ற காரணத்தோட வெளியிட சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்றப்போ election commission கண்டிப்பாக இங்க மாட்டதான் போகுது. election commission மட்டுமல்ல, பிஜேபியுமே சேர்ந்து மாட்டதான் போகுது. vote chori மூலமாக தான் இவர்கள் இந்த பிரதமர் பதவியிலிருந்து இந்த பாஜக ஆட்சியை அமைச்சிருக்கிறாங்க அப்படின்ற அந்த உண்மை நாட்டு மக்களுக்கு வெளியாக தான் போகிறது. விரைவில் rahul gandhi நாற்பத்தெட்டு தொகுதியில் அம்பலப்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி அவர் அம்பலப்படுத்தினாங்க அப்படின்னா இந்த ஆட்சியை modi அவர்கள் ராஜினாமா பண்ணிட்டு போகணும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கையா இருக்கு. நன்றி.